மக்களின் மனங்களை வென்று மக்களாட்சியின் மாண்பை பாதுகாக்கும் மாநில முதலமைச்சருக்கு அதிகாரம் உண்டு, இனி ஆளுநர் தேவையே இல்லை என்கின்ற அளவுக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. மாநில சுயாட்சி வேண்டுமென்று பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் அன்றைக்கே நாடாளுமன்றத்தில் முழங்கினார். அதற்கான காரணங்களை அடுக்கடுக்காக முன்வைத்து வாதிட்டு பேசினார். அவரது வழியில் வந்த தமிழினத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மாநில உரிமைகளுக்கான அவசியத்தை ஆய்வு செய்து நீதியரசர் ராஜமன்னர் அவர்களின் தலைமையில் ஒரு குழு அமைத்து அந்த குழுவினுடைய அறிக்கையின்படி tamilnadu சட்டமன்றத்தில் மாநில சுயாட்சி தீர்மானத்தை நிறைவேற்றினார். இந்திய விடுதலை பெற்ற நாளில் மாநில முதலமைச்சர்கள் இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைக்கும் உரிமையை மக்களாட்சியின் மாண்பை பாதுகாக்க போராடி பெற்று தந்தார். பின்பு அவரது வழியில் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு ஏப்ரல் 8, 2025 தேதி ஒரு மகத்தான நாளாக, வரலாற்றில் பொறிக்கப்படக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் எதற்கு என்று கேள்வியை எழுப்பிய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய கேள்விக்கு பதிலாக இந்திய துணைக்கண்டமே இன்றைக்கு திரும்பி பார்க்கக்கூடிய வகையில் இன்றைக்கு ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை. குறிப்பாக பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக மாநிலத்தினுடைய முதலமைச்சரே இருக்கலாம், ஆளுநர் இனி அதிகாரம் இல்லை என்கின்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை பெற்று தந்திருக்கின்ற முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற இந்த மகத்தான தலைவருக்கு கிடைத்த வெற்றி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய தேசத்திற்கே கிடைத்த இந்த மகத்தான வெற்றி மாநில உரிமைகளுக்காக, மாநிலத்தினுடைய நலனுக்கும் வளர்ச்சிக்கும் தொடர்ந்து பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்ற இனி தமிழ்நாட்டின் பாதையில் இந்தியாவே செயல்படும் என்பதில் மாற்று கருத்திருக்க முடியாது.
அனைத்து மாநிலங்களுக்கும் முன்னோடி மாநிலமாக, அனைத்து மாநிலங்களுக்குமான உரிமையை பெற்றுத்தந்த மாநிலம் tamilnadu. Dravida Munnetra Kazhagam, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற மகத்தான தலைவன் வரலாற்றின் கல்வெட்டில் என்றைக்கும் நிலைத்து நிற்பார்.